வணக்கம். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை, மார்ச் 6 சனிப்பெயர்ச்சி. திருநள்ளாறு பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி 3 மாசத்துக்கு முன்னாடியே சனி பகவானுடைய பெயர்ச்சியின் விளைவு ஸ்டார்ட் ஆகிடுங்கிறாங்க. அதாவது இன்னையிலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு வந்துட்ட மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்படிதான் அனுபவத்திலே நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுடைய 40 ஆண்டு கால ஜோதிட அனுபவத்தில் சொல்கிறோம். 3 மாதத்துக்கு முன்னாடியே சனி பகவான் அதனுடைய விளைவை தர ஆரம்பிச்சிருவார். அதனால் சனி பகவான் மீனத்துக்கு வந்துட்டதாக அர்த்தம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, ஏழரை சனி ஆரம்பிக்குது. இன்னையிலிருந்து ஏழரை சனி ஆரம்பிக்குது. எனவே கவனம், வழிபாடு முக்கியம் சொல்கிறோம். இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. 3 நட்சத்திரத்திற்கும் பொறுமை, அலட்டல் வேண்டாம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடட்டும். சங்கடம் வரும்போது சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். ஆடியோ புக்கு கூட இருக்குது, காதில் கேட்டுக்கிற மாதிரி படித்து பாருங்கள், கேளுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், வீண் செலவு இருக்கிறது. வழிபாடு முக்கியம். பண்ணுனா தப்பிக்கலாம். சனி பகவான் இன்னும் 2.5 வருடத்திற்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்ய போகிற 3 ராசிகளில் உங்களது ஒன்று. எல்லா வகையிலும் லாபம் பெருகும். ஆமாம், இன்னும் 2.5 வருடத்திற்கு சனி பகவானால் உத்தியோகம், ஆரோக்கியம், கலை, அரசியல், வியாபாரம், தொழில், குடும்பம் எல்லாத்துலேயும் உயர்வு உண்டு சனி பகவானால். ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லைங்கிறதையும் ஞாபகம் வச்சுங்க. வழிபாடு முக்கியம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடட்டும். சங்கடம் வரும்போது சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். ஆடியோ புக்கு கூட இருக்குது, காதில் கேட்டுக்கிற மாதிரி படித்து பாருங்கள், கேளுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் நிறைய இருக்குது. ஜெயிக்கிறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சனி பகவான் மீனத்துக்கு வந்திருப்பதும் நல்லது தான். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஓரளவிற்கு உண்டு. போன சனி பயிற்சியை விட இந்த சனி பயிற்சி பெட்டர், ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி. ஏன்னா உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. ஏழைகளுக்கு உளுந்து சம்பந்தப்பட்ட உணவு, இட்லி, தோசை, வடை கொடுங்க. காக்கைக்கும் கொடுங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஒரு தடவை கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் கவலை, வீண் தடுமாற்றம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 7, தெற்கு, பச்சை. அஷ்டம சனி விலகிடுச்சுங்க. ஒரே வார்த்தை, அஷ்டம சனி விலகிவிட்டது. உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனக்குழப்பம் தீரும். எல்லா வகையிலும் ஒரு தேக்க நிலை, ஒரு தயக்கம், ஒரு தடை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அதெல்லாம் விலகும். கடகராசிக்கு சனி பகவானால் தொல்லைகள் மிகவும் குறைகின்றன அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால நன்மைகள் வரும், கெட்டது முழுக்க குறையும். குரு பகவானுடைய வீடு, குரு பகவானுடைய பார்வை வேறு, எனவே நல்லது. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடட்டும். சங்கடம் வரும்போது சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலில் இருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். ஆடியோ புக்கு கூட இருக்குது, காதில் கேட்டுக்கிற மாதிரி படித்து பாருங்கள், கேளுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், அலட்டல், கர்வம் அதிகம். வழிபாடு முக்கியம், பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் 2, தெற்கு, பச்சை. அஷ்டம சனி ஆரம்பிக்குது இன்னையிலிருந்து. உடல் ஆரோக்கியத்தில் நிதானம், பொறுமை, எல்லா விஷயத்துலையும் கவனம். வழக்கமான அலட்டல், என்ன ஆயிடும் பார்த்துடலாம், நான் பார்க்காததாங்கிறதெல்லாம் வேணாம். பொறுமை, சனிக்கிட்ட வச்சுக்க வேணாம், ஜாக்கிரதை. உடல் நலத்தில் கவனம், வண்டி ஓட்டுவது கவனம், எல்லாத்துலேயும் பொறுமை. ஆமாம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க.
ஓம் சாயாதேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடட்டும். சங்கடம் வரும்போது சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். ஆடியோ புக்கு கூட இருக்குது, காதில் கேட்டுக்கிற மாதிரி படித்து பாருங்கள், கேளுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, இன்று சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. உங்கள் பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், உயர்வு உண்டு. இன்னைக்கு சார் சனி உதவி இல்லை, 7ஆம் இடத்துக்கு வருகிறார். கணவன் மனைவிக்கிடையே வீண் சச்சரவு, சண்டை, சிக்கல், வம்பு, வழக்கு எல்லாம் இருக்கும். வயசுக்கு வந்து ஆணு அல்லது பெண்ணா நீங்கள் பிரச்சனை இருக்கும். சனி வழிபாடு முக்கியம். கண்ட சனி, ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. வழிபாடு முக்கியம் சொல்கிறோம். காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி. ஏன்னா உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. ஏழைகளுக்கு உளுந்து சம்பந்தப்பட்ட உணவு, இட்லி, தோசை, வடை கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஒரு தடவை கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. துளாராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி. இன்னைக்கு அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சரி, சனி பகவான் உதவி செய்கிற 3 ராசிகளில் உங்களுக்கு ஒன்று. வியாதி தொல்லை, எதிரி தொல்லை, கடன் தொல்லை இந்த 3 வருஷத்தில் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆமாம், சனி ரொம்ப ஹெல்ப் பண்ணுற காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு, சந்தோஷப்பட்டுக்கோ. காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி. ஏன்னா உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. ஏழைகளுக்கு உளுந்து சம்பந்தப்பட்ட உணவு, இட்லி, தோசை, வடை கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஒரு தடவை கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு சந்திராஷ்டமம். அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை இது இன்னைக்கு. ஆனால் சனி மீனத்துக்கு போகிறதுனால அர்த்தாஷ்டம சனி, 4ல் இருக்கிற சனி விலகுது. அதனால உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம்.
சொத்து, வீடு, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்களெல்லாம் இல்லாமல் போகும். உயர்வு உண்டு, உறுதி, அதிர்ஷ்டம் அதிகமாகும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோ. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்லது. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஆனால் அர்த்தாஷ்டம சனி வந்திருக்குது, நல்லதில்லை. 4ஆம் இடத்து சனி நல்லது கிடையாது. வீடு, பூமி, சொத்து, சுகத்தில் பிரச்சனை பண்ணுவார். வழிபாடு முக்கியம், கவனம். காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி. ஏன்னா உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. ஏழைகளுக்கு உளுந்து சம்பந்தப்பட்ட உணவு, இட்லி, தோசை, வடை கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஒரு தடவை கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், அலட்டல் அதிகம். வழிபாடு பண்ணணும், பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. சனி பகவான் பயிற்சியினாலே நன்மை பெறுகிற இன்னும் 2.5 வருடத்திற்கு, 2.5 வருஷத்துக்கு உயர்வும் நிம்மதியும் சந்தோஷமும் பெறுகிற 3 ராசிகளில் உங்களுதும் ஒன்று. சூப்பர். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, சூப்பர். அவ்வளோதான், நிம்மதி, சந்தோஷம். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் பிடிவாதம் இருக்கு, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. ராசியை விட்டே சனி விலகினது பரவாயில்ல, சூப்பர்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, not bad, அவ்வளவுதான். ஆமாம், 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பாதச்சனி ஆரம்பிக்கிறது, அதனால் கொஞ்சம் தொல்லைகளும் பண்ணுவார். குடும்பத்தில் வம்பு வழக்கு சிக்கல் எல்லாம் இருக்கும், உத்தியோகம் வியாபாரத்துலையும் இருக்கும். வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோ. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கே சனி பகவான் வருகிறார், அது நல்லது. ஏன்னா சனி ராசி, சனி இருக்கிற ராசியின் தலைவர் குரு. குருவோட வீட்டில் இருந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டாலும் சனியால் கெடுதல் பண்ணுற பவர் குறைஞ்சி போயிடும். அதனால் சனியினால் உங்களுக்கு தொல்லைகள் வெகுவாக குறைஞ்சிருச்சு. போன சனி பயிற்சியை விட இந்த சனி பயிற்சி எவ்வளவோ பரவாயில்ல. இந்த சனி பயிற்சியில் ஒரு 30% தொல்லை தான் இருக்கும். போன தடவை 60% இருந்துச்சு, இப்போ 70% குறைஞ்சி போச்சு. ஞாபகம் வச்சுக்கோ. அவனுடைய பெயர்ச்சி தொல்லைகளை குறைக்கிறது. குறிப்பாக உத்தரட்டாதிக்கு தொல்லை நல்லாவே குறையும். ஏன்? உத்தரட்டாதியினுடைய தலைவர் சனி, தன்னோட நட்சத்திரங்கிறதுனால கொஞ்சம் கருணை காட்டுவார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். ஆம், காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி. ஏன்னா உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. ஏழைகளுக்கு உளுந்து சம்பந்தப்பட்ட உணவு, இட்லி, தோசை, வடை கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஒரு தடவை கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நேயர்களே, சனிப்பெயர்ச்சியினுடைய விளைவு இன்று ஆரம்பிக்கிறது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.